ஓகே
தாய்லாந்துல இம்போர்ட் பண்ற இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க தாய்லாந்து லேட்டெக்ஸ் தேக்கு கட்டல் வெளியே எடுக்கிறீங்க, ஒரிஜினல் தேக்கு எடுக்கிறீங்க, கிங் சைஸ் அப்படின்னா கண்டிப்பா 40,000 45,000 வரும். நான் கிங் சைஸ் 32,000 கொடுக்குறேன்.
ஓகே.
நீங்க சப்போஸ் பெட் எடுக்கிறீங்கன்னா பெட்டும் கட்டலும் சேர்த்து இருக்கும்போது உங்க சேனலுக்காக நீங்க கேட்டதுக்காக இன்னொரு 2,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். குயின் சைஸ் உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்ல வந்து 40,000 கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
நான் உங்களுக்கு 35,000 கொடுக்குறேன்.
அதுவும் தேக்கு தான்.
இது தேக்கு இல்ல, பார்க்க தேக்கு மாதிரியே இருக்குல்ல, இது தேக்குல ப்ரோ.
தேக்கு இல்லைங்களா? ஆமாங்க ப்ரோ.
இது வந்து மகாகனி வுட்.
இருங்க.
டெலிவரி எல்லாம் free delivery, cash on delivery. 10க்கு மேல எடுத்தாங்கன்னா ஒரு பெட் ஃப்ரீ, 20 எடுத்தாங்கன்னா 2 பெட் ஃப்ரீ.
ஓகே.
ஸ்டாண்டர்ட் பில்லோ பாத்தீங்க, மசாஜ் பில்லோ பாத்தீங்க, இந்த மாதிரி ஸ்கொயர் பில்லோ பாத்திருக்கீங்களா?
ஐயோ.
இது 2 in 1 use பண்ணிக்கலாம். ஃபோம்லயே பாத்தீங்கன்னா ஹோட்டல் பண்ணி கொடுத்துருக்கோம். சார்கோல் லேட்டெக்ஸும் நம்ம கிட்ட இருக்கு, தெரியுங்களா? இந்த மாதிரி பேம்போ ஆலுவேரா அப்படின்னு நெட்டட் ஃபேப்ரிக் தான் ரெண்டு பக்கம் போட்டுருவேன்.
சரிங்க
சிங்கிள் வெறும் 3500 ரூபாய் கொடுக்குறேங்க. இவ்வளவு பீஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த பீஸை வந்து நீங்களே உங்க கையால எடுத்து கொடுத்தா கூட நாங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். பெட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பெட் ஸ்ப்ரெட்டும் நாங்க கஸ்டமைஸ்லாம் நாங்களே தைச்சு கொடுத்துறோம்.
சரிங்க.
பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாயில இருந்து பெட் கொடுக்குறோம். முக்கியமான என்னன்னா இது கிவ்அவே ரெடியா வச்சிருக்கேன். நீங்க யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா மாசம் ஒரு 20 பேர் செலக்ட் பண்ணி ஃப்ரீயாவே கொடுத்துடலாம்.
ஓ.
இந்த மாதிரி ஃபிளாப் கொடுக்கறனால நல்லா கிரிப்பா இருக்கும்.
ம்
இந்த இடத்துல இழுத்தாலும் உங்களுக்கு வழுக்கிட்டு வராது.
ம்
குயின் சைஸ் 15,000 கொடுக்குறேங்க.
ம்.
2 பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, அதே மாதிரி all over India delivery free, cash on delivery எடுத்துக்கலாம். 10 வருஷம் வாரண்டியோட இருக்கு, நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். பாக்கெட் ஸ்ப்ரிங் இந்த மாதிரி கலர்ல நீங்க அதிகமாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங். நீங்க இங்க எவ்வளவு குஷன் இது பண்ணாலும் பக்கத்துல உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
ஓ, எத்தனை இன்ச்சுங்க ப்ரோ?
8 இன்ச்.
ஓகே
இன்னொன்னு என்னன்னா இதை டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரோ, குடோன் ஃபுல்லாக மேகமூட்டமாட்டு இருக்கே, என்னதுங்க ப்ரோ இதெல்லாமே?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸுங்க.
ஓகே
தாய்லாந்துல இம்போர்ட் பண்ற இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க தாய்லாந்து லேட்டெக்ஸ். இப்போ நீங்க ஒரு கம்பெனிக்கு போனீங்கன்னா ஒரு லேட்டெக்ஸ் பெட் எடுக்கிறீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 பீஸ் இல்லை 20 ஒரு 50 பீஸ் வச்சிருவாங்க. பாருங்க, நம்ம வந்து ஆயிரக்கணக்கில் பீஸ் வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
எல்லா சைஸ்லயுமே வந்து நம்மகிட்ட இருக்கு. இது மட்டும் இல்லை,
இப்போ லேட்டெக்ஸ்னு எடுத்துக்கிட்டாவே பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க ப்ரோ.
ஆமாங்க,
நம்ம எப்படிங்க ப்ரோ அதே ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்களா இல்லை நம்ம கம்மியாக கொடுப்போம்?
இல்ல நம்ம வந்து இங்க நிறைய வச்சிருக்கோம்ல, நம்ம கிட்ட தான் நிறைய பேருக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து ரேட் வச்சு விற்பாங்க.
ம்.
நம்ம கிட்ட எடுக்கும்போது பாத்தீங்கன்னா குயின் சைஸ் உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்ல வந்து 40,000 கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
நான் உங்களுக்கு 35,000 கொடுக்குறேன்.
35,000 கொடுத்துட்றீங்க.
6 inch full latex queen size வெறும் 35,000 ரூபாய்க்கு. அது மட்டும் இல்ல, கூட அந்த மாதிரி பில்லோவும் கொடுத்துருவேன்.
சரிங்க.
2 லேட்டெக்ஸ் பில்லோ இருக்கா, ஸ்டாண்டர்ட் பில்லோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, இதுவே 1500 வருங்களே.
ஆமா, இது 1800 வரும், 1500 வரும். இந்த பில்லோ வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கான்டூர் பில்லோ, இதுல பாருங்க சீலோட தான் இருக்கும்.
ஓ, மேட் இன் தாய்லாந்து வந்துடும்.
பில்லோவுமே வந்துட்டு நம்மளுக்கு சீலோட தான் கொடுத்துறோம். மேட் இன் தாய்லாந்து சீலோட தான் கொடுக்குறோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மெத்த விரிப்பு கொடுத்துருவோம். அதே பெட் கவரும் உள்ள வந்து பில்லோ கவர் வந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ப்ரொடக்டர் கொடுத்துருவோம்.
ஓ, வாட்டர் ப்ராடக்ட்டுங்களா?
ஆமா, தண்ணி எவ்வளோ ஊற்றுனாலும் ஆமா இது எல்லாமே கொடுத்துருவோம்.
இத்தனை நாள் இது கொடுக்கல, புதுசாக ஆட் பண்ணிக்கிறீங்க இது.
அதாவது வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு தான் இருந்தோம்.
ஓகேங்க
ரேட் வந்து 5000 இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இது கூட கொடுத்த அசசரிஸ் எல்லாமே எதுவுமே குறைக்காம அதே மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இதெல்லாம் 20 வருஷம் வாரண்டியோட.
20 வருஷம் வாரண்டியோட கொடுக்கும். டெலிவரியெல்லாம் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
டெலிவரி எல்லாம் free delivery, cash on delivery. நீங்க எந்த கம்பெனிலுமே கேஷ் ஆன் டெலிவரி வாங்க முடியாது.
Cash on delivery தான்.
லேட்டெக்ஸ் பெட் 50,000 ரூபாய் மதிப்பிக்கிறது எங்கேயும் தர மாட்டாங்க. நான் தரேன் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி தாராளமாக எடுத்துக்க. All over India free
all over இந்தியாவில் எங்கே இருந்தாலும் cash on delivery.
cash on delivery எடுத்துக்கலாம் நீங்க தாராளமா.
Super bro. ஓகேங்க.
இதுல எல்லா லேட்டெக்ஸும் இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி 2 இன்ச் லேட்டெக்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ இது எதுக்குன்னா ஆல்ரெடி பெட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பெட்டு மேல வந்து போட்டுக்கலாம்.
ஆமாங்க. ஓ, பெட்டு மேலே போட்டுக்கணும்.
அந்த பெட்டு மேல போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து இது எல்லாமே லேட்டெக்ஸ் உங்களுக்கு எல்லாமே காமிச்சாரேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸா இருக்குது. நீங்க நேரா வந்து இப்போ இதுல இருக்கு பாத்தீங்கன்னா இதுல ஒரு 10வது பீஸ் எடுத்து எனக்கு போட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி தான் வந்து இருக்கு, ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பில்லோ வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் ரெடியா இருக்கு.
இது என்னங்க இவ்வளோ பில்லா வச்சுருக்கீங்க?
ஆமா, நீங்க வந்து லேட்டெக்ஸ்ல வந்து ஸ்டாண்டர்ட் பில்லோ பார்த்தீங்க, மசாஜ் பில்லோ பார்த்தீங்க, இந்த மாதிரி ஸ்கொயர் பில்லோ பார்த்துருக்கீங்களா?
ஐயோ புதுசாக இருக்குங்க இது.
இது 2 in 1 use பண்ணிக்கலாம். ஆமாம், இது 2 in 1 use பண்ணிக்கலாம். குஷனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பில்லோவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்லா கம்பளம் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்கு. ஒரு பில்லோ ரெண்டு பில்லோ இல்லை, ஆயிரக்கணக்கில் பில்லோ இருக்கு. நீங்கள் தாராளமாக அது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஸ்கொயர் பில்லோவும் கிடைக்கும் உங்களுக்கு, நார்மல் பில்லோ வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாங்க,
எல்லாமே என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க பில்லோவெல்லாம்?
பில்லோ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் பில்லோ வந்து 1500 ரூபா.
ஓகே.
அதே மாதிரி லேட்டெக்ஸ் மசாஜ் பில்லோ 1800 ரூபா. இந்த மாதிரி பில்லோ எல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும்.
ஆனால் இப்போ நீங்கள் மேட்ரஸ் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம்.
பெட்டு வாங்கினீங்கன்னா ஃப்ரீ. இது வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக.
குயின் சைஸுக்கு 2, கிங் சைஸுக்கு 2 2 ஃப்ரீ.
சிங்கிளுக்கு மட்டும் தான் ஒன்று, மீதி எந்த சைஸ் எடுத்தாலும் ரெண்டு.
ஓகே.
7 அடியால் எடுக்கிறீங்கன்னா 3 பில்லோ வாங்கிக்கோங்க. 3 பில்லோ வாங்கிக்கோங்க.
3 பில்லோ வந்துடும். ஓகே. இது கஸ்டமைஸ் சைஸ் எல்லாம் கிடைக்கும்.
அதுக்குண்டான கவர் எல்லாமே நானே தைச்சு கொடுத்துருவேன்.
கவரும் கொடுத்துருவீங்க நீங்கள்.
கவர் நானே தைச்சு கொடுத்துருவேன்.
கஸ்டமைஸ் சைஸும் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம், கஸ்டமைஸ் சைஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸும் நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
சார்கோலுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்னா, தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஒயிட்ல போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் சார்கோல் லேட்டெக்ஸ் பண்ணீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே. எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்ட்டு பாருங்கள்.
ஆமாம், ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சுக்கு வச்சிருக்கோம்.
ஓ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 6 இன்ச்சு 8 இன்ச்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரோலில் தான் வரும்.
ஆமாங்க.
உங்கள் கண்ணு முன்னாடியே கூட பிரித்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இது ஒரே பீஸு.
ஆமாம், ஒரே பீஸ் இது. அந்த ஒரே பீஸ் தான்.
ஓகே.
கிங் சைஸ் குயின் சைஸ் தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச். இந்த ஆர்த்தோ பெட்டு மேலே போடுறோம்ல, ஆர்த்தோ பெட்டு ஸ்ப்ரிங் பெட்டு மேலே லேட்டெக்ஸ் போடுவோம்.
ஆமாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 2 இன்ச் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் இருக்கும். 4 இன்ச் திக்னஸ் இருக்கும்.
ஓ
அதாவது 4 இன்ச் ஆர்த்தோ 4 இன்ச் லேட்டெக்ஸ் கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இவ்வளோ பீஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பீஸை வந்து நீங்களே உங்க கையால் எடுத்து கொடுத்தா கூட நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
அதுவும் இந்த வெறும் லேட்டெக்ஸ் மட்டும் கிடையாது. நீங்கள் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட கேட்குறீங்க, இல்லை ஃபோமோட கேட்குறீங்க, இல்லை இந்த மாதிரி ஆர்த்தோட கேட்டால் எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுத்தாலும்.
ஆமாம், அது எல்லாமே இருக்கு உங்களுக்கு. இப்போ அது எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறோம் காமிக்கலாம் வாங்க.
ம். ப்ரோ இதுதான் நம்ம மேனுஃபேக்சர் யூனிட்டுங்களா ப்ரோ?
ஆமாம் பிரதர், இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து பெட்டு கொடுக்குறோம்.
ஓகேங்க. 1000 ரூபாயிலிருந்து
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே 2000 ரூபாய் வரும். இந்த மாதிரி பெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். குயின் சைஸ் எல்லாம் வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். King Size பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6க்கு 6.5 அடி, ஒரு 4 பேர் தாராளம் படுத்துக்கலாம்.
okay.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
2000 ரூபாய்க்கு. ம்.
ஆமாம், ஃப்ரீயாக வேணும்னா யூடியூப் சேனல் இருக்குல்ல நம்மளோடது, அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் கிவ்அவே போடுறோம்.
கொடுப்போம். ஓகே.
அது வந்துட்டு ஃப்ரீயாகவே கூட இதெல்லாமே கொடுத்துருக்கோம். இது கொடுக்குறோம். ஃபோல்டிங் பெட்டு, டாப்பர், அது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே ஓகேங்க. ஏன்னா இப்போ அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸு கிவ்அவே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாங்க,
அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே ப்ரோ. அடுத்து வேறு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம எந்த மாதிரி வந்து பெட்டு ரெடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம கண்ணு முன்னாடியே காமிச்சிருவோம்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்த்தோ, தெரியுதுங்களா?
ஓகேங்க.
நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 இன்ச்சு ஆர்த்தோ போட்டு மேலே லேட்டெக்ஸோ ஃபோமோ ஒட்டிடுவாங்க. நம்ம அப்படி ஒட்டுறதில்ல.
சரிங்க. ம்.
இந்த பார்த்தீங்கன்னா நல்ல 125 டென்சிட்டி இது, சரிங்களா?
சரிங்க.
நல்லா ஹார்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஃப்ளாப் கொடுத்துட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் கொடுத்துருவோம்.
ஓ
தாய்லாந்து லேட்டெக்ஸ்.
ஓ இங்கே தனியாக ஒரு கிளாத்து வச்சிட்றீங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுக்கறனால நல்லா கிரிப்பாக இருக்கும்.
ம்
இந்த இடத்துல இழுத்தாலும் உங்களுக்கு வழுக்கிட்டு வராது.
ம். ஓகே.
அப்போ தான் வந்து லைஃபும் நல்லா இருக்கும்.
லைஃப் வரும்.
இதுக்குள்ள வந்து லேட்டெக்ஸ் கொடுத்துருவோம். இந்த மாதிரி லேட்டெக்ஸ் கொடுத்து ஒரு கிங் சைஸ் மேட்ரஸ் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 ரூபா 32 ரூபா வரும்.
ம்.
நான் 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
28,000 கொடுத்துடலாங்களா?
28,000 கொடுக்குறோம். கூடவே பார்த்தீங்கன்னா 2 லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துடலாம், ஒரு பெட் ஸ்பெட் கொடுத்துடலாம், டெலிவரியும் 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துறோம்.
ஓகே.
மொத்தமா பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் வரும். அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் இந்த மாதிரி கலர்லாம் நீங்க அதிகமாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க, இது பேம்போல இந்த மாதிரி கலர் பார்த்துருக்கீங்களா?
ம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது பேம்பு கிளாத்துங்களா?
பேம்போல வந்து நீங்க கிரீன் தானே பார்த்துருப்பீங்க. இங்க பேம்போல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ ஷேட்ல இருக்கு.
ஆமாங்க. ஓ
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இதோட திக்னஸ் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, 8 இன்ச்சு.
ஓ, எத்தனை இன்ச்சுங்க ப்ரோ? ஓகே.
இன்னொன்னு என்னன்னா இதை டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, ரெண்டு பக்கமே யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே. 8000 ரூபா தாங்களா?
8000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது கூடவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பில்லோ கொடுத்துறோம், ஒரு பெட் ஸ்பெட் கொடுத்துறோம், டெலிவரி கொடுத்துறோம், 10 வருஷம் வாரண்டி.
ஓகேங்க.
எனி கம்ப்ளைண்ட்ஸ் நீங்க தாராளமாக 10 வருஷம் வாரண்டி.
பெட்டு மட்டும் வாங்கினீங்கன்னா போதும்.
இதுக்குள்ள வந்து இதுதான் இருக்கு.
அதுக்கு தேவையான ஆக்சரிஸ் எல்லாமே கொடுத்துடலாம்.
ஆமா, எல்லாமே கொடுத்துறேன்.
ம்.
இதுக்குள்ள இருக்கிறது இந்த மாதிரி டாடா ஸ்டீல் போட்ட ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங். நீங்க இங்க எவ்வளவு குஷன் இது பண்ணாலும் பக்கத்துல உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓகேங்க.
அது மட்டும் இல்லாம வந்து உங்களுக்கு பில்லோ டாப் மாடல் வேணாலும் பில்லோ டாப் மாடல் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு உங்களுக்கு பில்லோ டாப் மாடல் வேணும்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி பில்லோ டாப் மாடல் நீங்க நிறைய கடையில பார்த்திருப்பீங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி பில்லோ டாப் மாடல் போடும்போது உங்களுக்கு இன்னும் குஷனிங் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இதோட குயின் சைஸ் ரேட் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 15,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
இது என்ன என்ன இருக்குங்க உள்ள?
6.25 5. இதுக்கு வந்து உள்ள வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்கு.
சரிங்க.
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா குஷன் இருக்கு.
குஷன் இருக்கு.
இது மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 9 இன்ச் வரும். குயின் சைஸ் 15,000 கொடுக்குறேங்க.
ம்.
2 பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, அதே மாதிரி all over India delivery free, cash on delivery எடுத்துக்கலாம். 10 வருஷம் வாரண்டியோட இருக்கு, நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
10 வருஷம் வாரண்டியோட.
ஆமா, இதோட சைடெல்லாம் பாருங்களேன், நீங்க இதுக்கு மேட்சான கலர் கொடுத்துக்கலாம், என்ன கலர் வேணுமோ போட்டுக்கலாம்.
ஓகேங்க. ம்.
இந்த டேப்ல இருந்து இந்த சைடு கலர் இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல பிராண்டடா தான் இருக்கும்.
அதுவும் இத்தனை இன்ச் கிடைக்காது. 6 இன்ச்சே உங்களுக்கு வந்து வெளியே 15,000 ரூபா கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா 6 இன்ச்சே வந்துடும்.
இவங்க 8 இன்ச்சு 9 இன்ச்சு வந்துடுது இது.
நீங்க வெளியே விசாரிச்சு கூட பில்லோ டாப் மாடல் ஒரு குயின் சைஸ் எவ்வளோன்னு கேளுங்களேன், 6 இன்ச்சே உங்களுக்கு 15,000 சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சொல்றது 9 இன்ச்சே 15,000 சொல்றேன். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும், 10 வருஷம் வாரண்டியோட வரும். இல்ல உங்களுக்கு 10 இன்ச்சில் வேணும்னாலும் இருக்கு.
ஓகேங்க. ம்.
இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சில் இருக்கு. கீழே பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துறோம், மேலே 2 இன்ச்சுக்கு சாஃப்ட் கொடுத்துறோம்.
சரிங்க. ஓ,
இது பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு, நல்லா லக்ஸுரியா இருக்கு.
8 + 2.
ஆமா, 10 இன்ச்சு வந்துடும். பக்கத்துல யாராவது உட்காந்தாலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இதோட குயின் சைஸ் ரேட் பாத்தீங்க அப்படின்னா 18,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்குங்க.
Okay.
2 pillow, bed spread, all over India free. இதுவும் 10 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு லைட் கலர்ஸ் அந்த மாதிரி ஆளு வேற வேணாம், பேம்போல வேணும்னாலும் இந்த மாதிரி பேம்போலையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ். நான் உங்களுக்கு காமிச்சல 6 இன்ச்சில் 4 இன்ச்சுக்கு ஆர்த்தோ, 2 இன்ச்சு லேட்டெக்ஸ் இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 23,000 கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க ப்ரோ. இப்போ ஒரு ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எத்தனை நாளில் அவங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணலாங்க?
குயின் சைஸ் கோயம்புத்தூர்னா ஒரே நாள் தான்.
ஒரே நாள்.
காலையில கொடுத்தா சாயந்தரம் கொடுத்துடலாம், இல்லை ஈவினிங் கொடுத்தா அடுத்த கொடுத்துடலாம். வெளியூர்ல இருக்கீங்கன்னா 2 நாள் ஆகும்.
ஓகே.
கஸ்டமைஸ் சைஸ்னா ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும். அது மட்டும் அப்படி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க ப்ரோ. சரிங்க.
இந்த மாதிரி பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த கலர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன போடுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ஸ்ப்ரிங் இது எல்லாமே ரெடியாகவே இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா pocket spring, single, double, queen, கிங்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடியாக இருக்கு. நீங்கள் என்ன சைஸ்ல கேட்டாலும் உடனுக்குடனே பண்ணி கொடுத்துருவோம்.
கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்னா இங்கே ஃபேப்ரிக் இருக்குது.
ஆமா, கலர் எல்லாமே நம்மள்கிட்ட ரெடியாகவே இருக்கு. அப்புறம் முக்கியமான என்னன்னா இது கிவ்அவே ரெடியாக வச்சிருக்கேன்.
ஓகே.
நீங்க யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா மாசம் ஒரு 20 பேர் செலக்ட் பண்ணி ஃப்ரீயாவே கொடுத்துடலாம்.
ஓ,
மாசம் மாசம் நீங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி வந்துட்டு கிவ்அவே வந்து நாங்க போட்டு கொடுத்துட்டே இருக்கோம்.
சூப்பர்.
ஓகேங்க.
அதுவும் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வீட்டுக்கு வந்துடும். டெலிவரியும் ஃப்ரீ தான் உங்களுக்கு.
ஓகே.
அப்புறம் உங்களுக்கு ஆல்ரெடி பெட் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே ஆல்ரெடி பெட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருவேன்.
ம். ஆமாங்க.
இந்த எலாஸ்டிக் எடுத்து எப்படி நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த பெட்டு மேலே உட்காரும் போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெறும் இது ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் மட்டுமே. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூடே வரக்கூடாதுன்னு பேம்போ ஃபேப்ரிக் தான் போட்டிருக்கேன்.
ம். ஓகேங்க.
தெரியுதுங்களா? பேம்போ ஃபேப்ரிக் தான் போட்டிருக்கேன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கார்டு வெறும் 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க.
அதாவது இது வந்து உங்களுக்கு டாப்பரு. அட இப்போதான்ப்பா வாங்கினேன், இப்போ தான் ஒரு மேட்ரஸ் வாங்கினேன், என்னால் புதுசு இன்னொன்று வாங்க முடியாதுன்னா நீங்கள் இந்த மாதிரி டாப்பர் வாங்கிக்கலாம்.
ஆமாம், டாப்பர் வாங்கிக்கலாம். டாப்பர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பழைய பெட்டை கூட லேட்டெக்ஸ் பெட்டாக மாற்றிக்கலாம்.
ஓகே, மாற்றிக்கலாம்.
இது வெறும் 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
இதுக்கும் 10 வருஷம் வாரண்டியோட இருக்கு.
ஓகேங்க ப்ரோ.
உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸ் மெத்தையில எது வேணாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெட்டு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பெட் ஸ்ப்ரெட்டும் நாங்கள் கஸ்டமைஸ்லாம் நாங்களே தைச்சு கொடுத்துறோம்.
சரிங்க. ஓ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் போறதுக்காக. இந்த ஹோட்டல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்ல தான் போடுவாங்க.
ஓகேங்க. ஆமாங்க.
என்னென்ன சைஸ்ல வேணுமோ அது எல்லாமே பக்காவாக நாங்களே தைச்சு சுற்றியும் வந்துட்டு எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருவோம். உங்க பெட்ல இருந்து நலிவு வராமல் இருக்காங்க.
ஓகேங்க.
இல்லை நீங்க வந்து உங்களுக்கு கலர்ஸ்ல வேணும், காட்டன் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா அதுவும் நாங்கள் ரெடியாக வச்சிருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக் வச்சிருக்கோம்.
ஓ.
ஒவ்வொரு கலருக்கும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. நீங்க எந்த கலர் வேணுமோ செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த கலர்ல வந்துட்டு ஃபுல்லாவே வந்துட்டு நீங்க கேட்குற சைஸ் கொடுத்துருவோம்.
வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு கேட்லாக் சென்ட் பண்ணுவாங்க.
ஆமா, நீங்க வந்து ஒரு பக்கம் வாங்குறீங்கன்னா ஒரு பேக்கிங்ல வரும். அது அப்படியே நீங்க மேல எடுத்து விரிச்சு போட்டீங்கன்னா அது சுருங்கி போயிடும். இது அப்படி இல்லை, நீங்க கேட்குற ஒரு கஸ்டமைசேஷன் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
நீங்க அப்படியே போட்டு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே எடுத்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க எவ்வளவுதான் குதிச்சாலும் அந்த பெட் ஸ்ப்ரெட் வந்து உங்களுக்கு நகர்ந்து வெளியே வரவே வராது.
ஓகேங்க ப்ரோ.
உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்ல வேணும், ரொம்ப மினிமமான பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா இவருக்கு இந்த மாதிரி ஃபுல்லா ஃபோம்லேயே பண்ணி கொடுக்குறேங்க. இப்பி அதெல்லாம் இல்ல, 4 இன்ச்சு ஃபோம் தெரியுதுங்களா?
ஓகே.
ஃபுல்லா 4 இன்ச்சு ஃபோம். இந்த மாதிரி நெட்டட் ஃபேப்ரிக் தான் போட்டு தருவேன். தெரியுதுங்களா? இந்த மாதிரி பேம்போ ஆலுவேரா அப்படின்னு நெட்டட் ஃபேப்ரிக் தான் ரெண்டு பக்கம் போட்டு தருவேன்.
சரிங்க.
சிங்கிள் வெறும் 3500 ரூபாய் கொடுக்குறேங்க.
3500 ரூவாய்ங்களா?
ஒரு பில்லோ கொடுத்துறேன், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறேன், ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் ஃப்ரீ எடுத்துங்க. 3 வருஷம் வாரண்டியோட இருக்கு.
சரிங்க.
இல்லை இப்போ ஹோட்டல்ஸ்க்கு இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாமே ஹோட்டல்ஸ் போறது.
ஓ.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபோம்லேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு இந்த ஃபோம் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் கொடுத்துருக்கோம்.
ம்.
இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெமரி ஃபோம் 2 இன்ச்சு கொடுத்துருக்கேன்.
ஓ.
தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த மெமரி ஃபோம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜெல்லி மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இது வந்து மார்க்கெட்டில் அதிகமாக எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆமாம், இது பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும்.
இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்கன்றது. எப்படி வச்சிங்கனாலும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ் வந்துடும்.
ம்.
மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் காட் எடுத்துக்கங்க. சிங்கிள் காட்டு மெமரி பில் எடுத்து 15,000 20,000 வருமா? நான் வெறும் சிங்கிள் காட்டு 8 இன்ச்சுங்க, 6 இன்ச்சு இல்லை, 8 இன்ச்சு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ ஹோட்டலுக்குன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணிக்கிறீங்க? ஹோட்டலுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கு?
ஹோட்டலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி FR fabric போட்டு கொடுத்துருவோம், ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துரும்.
ஓ.
நெருப்பே வச்சாலும் எதுவும் ஆகாது.
ஓகே.
இன்னொன்று என்னன்னா இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 15 பெட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த 15 பெட்டுக்கு அவங்களுக்கு ஒரு பெட் ஃப்ரீ.
சரிங்க. 15க்கு 1 ஃப்ரீ.
10க்கு மேல எடுத்தாங்கன்னா ஒரு பெட் ஃப்ரீ, 20 எடுத்தாங்கன்னா 2 பெட் ஃப்ரீ.
ஓகே.
இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பேஜை ஃபாலோ பண்ண தெரியும், ஒரு 120 பெட் கொடுத்தோம்.
10. ஆ. ஆமாங்க.
அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 பெட் ஃப்ரீயாக கொடுத்துரும். லாட்ஜ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பெட் வந்துடும், பில்லோ வந்துடும், பெட் ஸ்ப்ரெட் வந்துடும், வாட்டர் ப்ரொடெக்டர் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூவெட் இருக்கு, அப்புறம் டவல் இருக்கு, அந்த மாதிரி நிறைய அசசரிஸ் இருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இதோட சேர்ந்து நம்ம பண்ணியே கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாகவே பண்ணிடலாம். ஓகேங்க.
டெலிவரியும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இது என்ன மெட்டீரியலுங்க?
இது வந்து காயர் மெட்டீரியல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடி யூஸ் பண்ணது.
இது வந்து காயர் வந்து நீங்க நார்மலா பாத்தீங்க அப்படின்னா காயர் பெட் வந்து EB தான் போடுறாங்க அதிகமா.
சரிங்க.
4 இன்ச்சுக்கு 125 டென்சிட்டியில போடுறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஹார்டா இருக்குன்னு பாருங்க.
இது வந்து நார், தேங்காய் நாருங்களா?
ஆமா, தேங்காய் நாறு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் சூப்பர் சாஃப்ட் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே.
15,000 ரூபா வரும் கண்டிப்பா. இது ஒரு ஹீரோ டாப் மாடல்ல எடுத்தீங்க அப்படின்னா 15,000 ரூபா வரும்.
ம்.
நான் உங்களுக்கு வெறும் 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். பில்லோட கொடுத்துறேன். டெலிவரி வந்துட்டு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
ப்ரோ பெட்டு மட்டும் தான் பண்ணுறீங்கன்னு பார்த்தா ஃபுல்லாக கட்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ, கட்டல் ஒரு பக்கம் பெட் ஒரு பக்கம் வாங்கும்போது சைஸ் மிஸ் மேட்ச் ஆயிருது. அதனால கட்டலும் நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ. சரிங்க.
சிங்கிள் கார்டில் இது சிங்கிள். இது பார்த்தீங்கன்னா சிங்கிளுக்கு அடுத்து 3.5 அடி.
ஓகே.
இப்போ 3க்கு அப்புறம் 4 வச்சிருப்பாங்க.
சரிங்க.
இது 3.5 அடி.
என்ன ப்ரோ இவ்வளோ பெருசாக இருக்குது டாப்பு?
ஆமாம், 3.5 அடி.
ஆ.
இந்த ஹெட் வந்து அவங்க தனியாக ஸ்பெஷலாக கேட்டிருக்காங்க.
சரிங்க.
ப்ளஸ் இதில் ஸ்டோரேஜோடு இருக்கு.
ஓ, ட்ராயரோட வந்துடுது.
இதில் வந்து 2 ட்ராயர் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ம் ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா MDF plywood எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது தான்.
இதெல்லாம் என்ன வுட்டுங்க? பண்ணுறது தான்.
மிக்சிங் வுட்டு.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு.
இது தேக்குங்களா?
இதெல்லாம் ஃபுல்லாகவே தேக்கு. சென்டரில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைவுட் வச்சிருப்போம்.
அதுவும் தேக்கு தான்.
இது தேக்கு இல்லை, பார்க்க தேக்கு மாதிரியே இருக்குல்ல, இது தேக்கு இல்லை ப்ரோ.
தேக்கு இல்லைங்களா? ஆமாங்க ப்ரோ.
இது வந்து மகாக்கனி வுட்டு, நல்ல குவாலிட்டியான வுட்டு.
ஓகே. ஆ.
இது தேக்கு மரம்னு சொல்லி தான் நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க. அது வந்து தேக்கு கிடையாது.
ம்.
தேக்கு மரம் உங்களுக்கு நான் தனியாக கேட்டு இது மகாகனி வுட்டு, சரிங்களா? இது பாத்தீங்க அப்படின்னா கிங் சைஸே உங்களுக்கு வெறும் 22,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
22,000 ரூபாய் கிங் சைஸு.
22,000 கொடுத்துட்டு இருக்கோம். நம்மகிட்டே பெட் இருக்கு, எந்த பெட் வேணா வாங்கிக்கலாம். டெலிவரி நாங்களே கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்கும் வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்கள் பெட்டு தனியாக, இது மாதிரி காட்டு தனியாக வாங்க அலைய வேண்டியதே இல்லை, ஒரே இடத்துல கிடச்சிரும்.
ஆமா, தேக்குனா இதுதான் தேக்கு, தெரியுதுங்களா?
இதெல்லாம் டீக்குங்களா? ஓகே.
இது பாத்தீங்க அப்படின்னா கிங் சைஸ், ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து 6க்கு 6.25 சைஸ் இருக்கு. ஃபுல்லா விட்டு இந்த காலோட சைஸ் எல்லாம் பாத்துங்க.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4க்கு 4 போட்டிருக்கு, சரிங்களா?
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா படுக்கிற இடம் அப்படிதான் ஃபுல்லாவே வந்துட்டு ஃபுல்லாவே தேக்கில் தான் இருக்கு.
பேஸுமே டீக்கு தான். ஓகே.
இது அந்த ஹெட்டும் அப்படிதான். நீங்க கேட்குற டிசைன்ல பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி டிசைன் போடும்போது நல்லா பிரீமியமா இருக்கும். இதெல்லாமே பேசிக் மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸே 32,000 ரூபாய்க்கு தான் இருக்கு.
32,000 ரூபா தான்.
32,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா டிசைன்லயுமே இருக்கு. இது வந்து குயின் சைஸ்.
இது என்ன ரேட் வருது?
இது வந்து 28,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
28,000 வருது.
குயின் சைஸ் வந்து 28,000 கொடுத்துருக்கோம். இது அதே கிங் சைஸ் 32,000 ரூபா.
இது பேஸு ஃபுல்லாகவே விட்டு வந்துடுது.
ஆமா, ஃபுல்லாவே விட்டு.
ஓகே.
சில பேர் வந்தீங்கன்னா அந்த கேப் கேட்பாங்க. இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்து டஸ்ட் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கறக்காக அந்த கேப் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாங்க. ம்.
இல்ல இந்த மாதிரி ஃபுல்லாவே வேணும் அப்படின்னாலும் ஃபுல்லாவும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
இந்த மாதிரி டீக்ல இருக்கு. நீங்க கேட்கற டிசைன் நம்ம நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆனா ஃபாஸ்ட் மூவிங்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் அதிகமா போகும்.
சரிங்க.
தேக்குனாவே இந்த மாதிரி தான் போகும். இல்ல தேக்குல உங்களுக்கு ஏதாவது பாக்ஸ் ஸ்டோரேஜ் வச்சு கொடுக்கணும்னா நம்ம தாராளமா வச்சு கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க ப்ரோ. ப்ரோ இப்போ என்னென்னா நம்ம பெட்டும் கொடுக்குறோம், காட்டும் கொடுக்குறோம். அதனால பட்ஜெட் வைஸ் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுங்களா கஸ்டமர்ஸுக்கு?
பிரதர், நீங்க தேக்கு கட்டல் வெளியே எடுக்கிறீங்க, ஒரிஜினல் தேக்கு எடுக்கிறீங்க, கிங் சைஸ் அப்படின்னா கண்டிப்பா 40,000 45,000 வரும். நான் கிங் சைஸ் 32,000 கொடுக்குறேன்.
ஓகே.
நீங்க சப்போஸ் பெட் எடுக்கிறீங்கன்னா பெட்டும் கட்டலும் சேர்த்து இருக்கும்போது உங்க சேனலுக்காக நீங்க கேட்டதுக்காக இன்னொரு 2,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம்.
இன்னும் 2,000 ரூபா கொடுக்குறீங்க.
ஆமா, கிங் சைஸ் கட்டல் 32 ரூபா சொன்னா 30,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ம். ஓகே. இது நார்மலாக கஸ்டமர்ஸ் கொடுக்குறதில்ல.
பெட்டுக்கு 1 ரூபா நார்மலாக கொடுக்கறதில்ல, இப்போ நீங்க கேட்டதுக்காக பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். கண்டிப்பாக நம்ம சேனலை மென்ஷன் பண்ணி கேளுங்க. இல்லைன்னா அவங்க யார் எதை பார்த்து வந்தாங்கங்கிறது தெரியாமல் போயிடும்.
ஆமா, கண்டிப்பா முடிஞ்சா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வர சொல்லுங்க. உங்க சேனலை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க. ம்.
இல்ல உங்களுக்கு MDFல வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட MDF காட்டு இருக்கு.
அப்பா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா குயின் சைஸ் ஒரு 20,000 ரூபாய் தான் வரும்.
சரிங்க.
கிங் சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 22,000 ரூபாய் வரும். இல்ல குயின் சைஸ் காம்போவோட வேணுமா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து காட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்ப்ரிங் பெட் 8 இன்ச்சு ஓகேங்களா, 2 பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி, ஃபிட்டிங், இது எல்லாம் ஃப்ரீ. டோட்டலாவே 28,000 ரூபாய் தான். 5 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே. இதே வந்து ஹோட்டல் பர்பஸ்க்காக நீங்கள் வந்து மெத்த வாங்க வரீங்க அப்படின்னா காட்டு சேர்த்து நீங்கள் பல்காக கேட்டுக்கலாம்.
ஆமாம், காட்டு வாங்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் பர்பஸ்க்காக வாங்கினது தான்.
ஓ சரிங்க.
இவங்க 10 காட்டு வாங்குறாங்கன்னு வைங்களேன், 10 காட்டு 10 பெட் வாங்குறாங்கன்னா உங்களுக்கு எப்படி அதில் வந்து 10 பெட் வாங்கின ஒரு பெட் ஃப்ரீ, இதில் வந்து ஒரு பேரே ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஆமாங்க. ஒரு பேரா ஒரு பெட்டு ஒரு காட்டு
அதாவது 10 கட்டல் 10 பெட்டு வாங்குறாங்கன்னா ஒரு கட்டல் ஒரு மெத்த ஃப்ரீ.
11 11 கொடுத்துடலாம்.
ஆமாம், 11 11 9க்கு பில் பண்ணி எனக்கு 10 போதும், 9க்கு மட்டும் பில் பண்ணுங்கன்னா அந்த 1 10ஆம் நம்பருக்கு பில் பண்ண மாட்டோம்.
ஓ 9 வாங்கினாலும் ஒன்று வந்துடும்.
9 வாங்கினாலும் ஒன்று ஃப்ரீ. உங்களுக்கு 10 தான் தேவைப்படுது அப்படின்னா, ஏன்னா ஹோட்டல்ஸ் அதிகம் பார்த்தீங்கன்னா அந்த 9 எல்லாம் போட மாட்டாங்க, அதிகபட்சம் 10 இல்லை 5 20 அப்படி போடுவாங்க.
ஓகே. ம். ஆமாம் ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
இது யாருமே பண்ணுறதுலன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு.
தெரியல பிரதர், அப்படி பண்ணுறாங்களா என்ன தெரியல. நம்ம வந்து ரெசார்ட்ஸ்க்கெல்லாம் அதிகமாக கொடுக்குறோம், அதனால வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம். ஓகே.
அதிகம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் டேரெக்டாக கொடுக்குற ரெசார்ட்ஸ் தான் நிறைய நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
இப்போ ஹில்ஸ் ஏரியாலலாம் எப்படிங்க ப்ரோ டெலிவரி பண்ண முடியுமா?
எல்லாருக்கும் இப்போ வந்து கொல்லிமலை எஸ்டேட் வரைக்கும் கொடுக்குறோம் ப்ரோ.
அப்படிங்களா?
ஆமாம் ப்ரோ, கொல்லிமலை எஸ்டேட் வரைக்கும் கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லையும் நம்ம போடும்போது ஒவ்வொரு ரெசார்ட்லையும் அந்த இடத்துல வீடியோ எடுத்து போட்டிருப்போம், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஒன்று பார்த்தோம், யாரோ ஒருத்தங்க வந்து பல்காக வாங்கியிருந்தாங்க.
திருவண்ணாமலையில் வந்து ஒரு லாட்ஜுக்கு கொடுத்து ஆர்சி லாட்ஜ்னு அவங்க 120 பெட் எடுத்துக்கிட்டாங்க.
120 பெட்டு.
120 பெட் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
120 பெட் எல்லாமே பாக்கெட் ஸ்ப்ரிங்லேயே எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி ஆஃபர் பண்ணி கொடுத்துருந்தா அவங்க கொடுத்துட்டாங்க.
12 பெட்டு ஃப்ரீயாகவும் கொடுத்தாச்சு.
ஆமாம், 12 பெட் ஃப்ரீயாகவும் கொடுத்துட்டோம்.
ஓகே. உங்களுக்கு எந்த விதமான மேட்ரஸ் வேணும்னாலும் சரி ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கஸ்டமைஸ் சைஸ் வேணும்னாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம கடை பேர் என்ன, எங்கே லொக்கேட் இருக்குன்னு சொல்லிடுங்க.
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ங்க. நம்ம கோயம்புத்தூர் மலம்சம்பட்டியில் தான் லொக்கேட் ஆயிருக்கோம்.
ஓகே
பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஓகேங்க.
சப்போஸ் ஏதாவது டவுட்னா நம்பர் கொடுக்குறோம், கூப்பிடுங்க. லொகேஷன் இல்லை கூகுள் மேப்பில் நீங்கள் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ன்னு டைப் பண்ணாவே போதும், நம்ம கம்பெனிக்கே வந்துடும்.
ஓகே. நீங்கள் வந்து சப்போஸ் நேரில் வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக எந்த ஊராக இருந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் கேஷ் ஆன் டெலிவரியிலே கொடுக்குறாங்க. நீங்கள் சின்னதாக ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா போதும், நம்ம வந்து cash on delivery கொண்டே.
cash on delivery தான் ப்ரோ, பணமெல்லாம் தர வேண்டியதில்லை.
ம்
தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரியே கொடுத்துடலாம். உங்களுக்கு வர முடியல, சப்போஸ் பெட்டில் என்ன டவுட்னாலும் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம்.
ம்.
இல்லை நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நீங்கள் நேரில் வந்தாலும் நேர்லேயே பக்கத்தில் உட்கார வச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே கூட பெட் அடிச்சு கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே. என்னன்னா மேனுஃபேக்சருங்கிறனால முடிஞ்ச வரைக்குமே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் மேட்ரஸ் வாங்குறதா இருந்ததுன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையை வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்கிரீன்லேயே ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வரணும்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க.
முக்கியமாக என்னன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து ஸ்க்ரீன்ஷாட் காட்டினா இன்னும் எக்ஸ்ட்ரா ஆஃபரும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே சார். டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரீன்லேயே ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். எங்கள் யூடியூப் சேனல் வந்து ப்ளூ ஸ்டார் மேட்ரஸஸ் இருக்கும், அதையும் வந்து செக் பண்ணிக்கங்க. அப்புறம் கண்டிப்பாக நேரில் வருவாங்க, இல்லை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
Thank you bro.
Thank you.